இசை வர டைலாக் சரிங்களா இது வந்து டூ கே கிட்ஸ்லாம் அவ்வளோ தெரியாது நைன்டி கிட்ஸ்லாம் தெரியும் ஏன் இது நைன்டி கிட்ஸ் மாதிரி ஒரு படமா தான் இல்லை டூ கே கிட்ஸ்க்கும் பிடிக்கும் நைன்டி கிட்ஸ்க்கும் பிடிக்கும் அந்த மாதிரி படம் தான் இருக்கு சரி இப்போ வந்து டூ கே கிட்ஸ்க்கும் வந்து ஜாதி மதம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க சரி நீங்கள் நாடாருன்றது ஏன் மிச்சம் பண்ணி வைக்கிறீங்க அது என்னோட அடையாளம் என்னன்னா நான் எங்கிருந்து வர்றேன் எப்பேற்பட்ட இடத்துல இருந்து வர்றோம் என்ன தொழில் என்ன நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சிருப்போம் தொழிலைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கறது என்னோட அடையாளம் அது சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துறது தப்பு இல்லையா ஏன் உங்களுக்கு ஆந்திரால கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா இல்ல கேரளால மேனங்க மேனன் இருக்க காவிய மேனன் இருந்து நித்யா மேனன் இருந்து எல்லாமே இருக்காங்க அது ஏன் தமிழ்நாட்டுல போட்டா ஏன் என்ன பிரச்சனை தமிழ் சினிமாவில இப்ப யாரும் அவ்வளவு போடுறது கிடையாது சார் அது ஏன்னா இருக்குது வந்து

அவன் வைப்பாங்க <polarization> <welche ăn>? <-huh> <Pars Zone> அதெல்லாம் வந்து ஜாதிய படமா ஜாதி இல்லாத படமா ஒரு நிமிஷம் சொல்றீங்க அதுக்காக பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறிய முடியுமா சொல்லுங்க ரஞ்சித் வந்து சாதி வெறிய இல்லைன்னு சொல்லிட முடியுமா சொல்லுங்க ஆமா அவர் ஜாதி வரி தான் படம் எடுக்கிறாரு சாதி வெறியும் கிடையாது என்னோட இன்னைக்கு சிவநாடா இருக்காரு இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர் அதிகப்படியா நன்கொடை வழங்குறவர் முதலிடத்துல இருக்காரு அவர் நாடாவது போடாதனால அவர் எதுவும் அவர் ஜாதி வரி முடிச்சவராயிருவரா சரி ஓகேண்ணே நீ இவ்வளவு சொல்லிக்கீங்க நான் ஒரு விஷயம் கேட்கிறேன் சொல்லுங்க உங்க இன்ஸ்டா நான் பார்த்தேன் சரிங்களா அதுல வந்து உங்க இன்ஸ்டால வந்து நீங்க வந்து நாடக சந்தோஷத்தை பத்தி நல்லா போட்டுருக்கீங்க உங்களை வச்சு நல்லா பண்றாங்க ஓகே சரிங்களா அதே வந்து உங்க ஒய்ஃபோட இன்ஸ்டாவும் நாங்க பார்த்தோம் சரிங்களா அது டோட்டலாவே வேற சரிங்களா இப்போ வந்து உங்க வைஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா ரீல்ஸ் பண்றீங்க முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே பண்றீங்க ஆனா வந்து உங்க வைஃப் வந்து அந்த முத்த காட்சிகள் அவங்க ரீல்ஸ்ல போடுறாங்க ஆனா வந்து நீங்க ஏன் போட மாட்டீங்க ஏன் இப்போ அதுல போட்ட ஜாதியில இருக்கிறவங்க வந்து உங்க சமுதாயத்துல இருக்கவங்க வந்து தப்பா சொல்லுவாங்க சொல்லிட்டு போடலையா கிடையாது ஒரே ஒரு விஷயம் இது வந்து ஒரு அபிஷியலா ஒரு கட்சி நான் வச்சு நடத்துறேன் அதனால வந்து நாங்க அதுல வந்து சாதி ரீதியான ஒரு என்ன ஒரு கட்சி சங்கம் நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறையில சொல்லி கொடுப்பதற்காக நாங்க ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கோம் இன்ஸ்டாகிராம் ஐடி இப்போ வந்து நல்ல விதமான விஷயம் ஒண்ணு பண்ணும் நீங்க ஒண்ணு பண்றீங்க அது உங்களுக்காக சேஃப்டியா நீங்க ஃபேமிலியோட இருக்கும் போது சரி உங்க சங்கத்துக்காக உங்க ஜாதிக்காக ஒரு விஷயம் பண்றீங்க அப்படியே உங்க ஒய்ஃப் கூட இருக்கும் போது நீங்க அதுக்கப்புறம் நீங்க கமெண்ட்ஸ் பாத்தீங்க அதுல கமெண்ட்ஸ்ல வந்து உங்க திட்டுறாங்க சில பேர் வாழ்த்துறாங்க சில பேர் வந்து பரமப்படுறாங்க சோ இந்த விஷயத்த நீங்க அதுல எடுத்து போக மாட்டீங்க அந்த விஷயத்தை நீங்க எடுத்து போக மாட்டீங்க ஏன்னா இப்போ வந்து என்னோட ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவன் என் வைஃப் என் நான் சைட்ல மத்த சோசியல் மீடியால வந்து என்ன எப்படி ஒண்ணே பேசிட்டோம் அப்படின்னு சொல்லுவாருங்களா அப்படி இல்ல இல்ல என்னன்னா இப்ப இப்போ என் ஒய்ஃபோட ஐடியில என்னோட நாடாளு சமுதாயத்தை சாதகம் எண்ணற்ற இளைஞர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க சரிங்களா அதுல இல்ல எந்த மாணவர்கள் அதை பத்தி நான் கூட நீங்க சொல்லிதான் எனக்கே இப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் நீங்க யோசிக்க கூட இல்லைன்னு இல்ல நீங்க யோசிக்க கூட இல்லன்னு சொல்லிருந்தீங்கன்னா மேடம் போட்ட ரீல்ஸ் கூட ஷேர் பண்ணிருக்கலாம் சரிங்களா ஆனா நீங்க அது பண்ணவே இல்ல உங்களுக்கு என்னோட ஐடியை வந்து ரெண்டு ஐடி வச்சிருக்கேன் அதுக்குன்னு தனியா ஒரு ஐடி வச்சிருக்கேன் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடி வச்சிருக்கேன் அது ஃபாலோவர்ஸ் தனியா இருக்காங்க இது தனியா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நாம எல்லாத்திலுமே வந்து பார்த்து பார்த்து தான் செய்யறோம் ஒரு கம்பெனி கிரியேஷன் என்னோட ஐடியில வந்து சினிமா சம்பந்தப்பட்டது மட்டும் தான் போடுவேன் செய்தின்னு புதிய தலைவர்னு ஒரு நியூஸ் செய்தி இருக்குன்னா அது செய்தி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க சரிங்க அதே மாதிரி தான் நாம ஒரு அபிஷியல ஒரு ஐடி வச்சிருக்கோம் அதுக்கு தனிப்பட்ட முருடைய ஒரு ஐடி வச்சிருக்கோம் அவ்வளவுதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா எனது இது என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து மற்ற சாதிக்காரர்களை பத்தியோ மற்ற சாதியினரை பத்தியோ தவறா பேசல என்னோட சமுதாயம் வளரணும் வளர்ந்துட்டு இருக்குங்கிறது இங்க இருக்கின்ற இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தான் நான் வந்து இந்த பேர் அடையாளம் காமராஜர் உங்க சாதியை சேர்ந்தவருக்காக தான் வந்து நீங்க இன்னைக்கு நாள வந்து படத்தை போடுறீங்களா எனக்கு புரியல காமராஜர் உங்க சாதியை சம்பந்தப்பட்ட ஒரு அதுக்காக தான் இன்னைக்கு வந்து இருக்கீங்களா ஆமா அப்படி கூட என்னன்னு கேளுங்க காமராஜரை இன்னைக்கு அவர் ஒரு பொதுவான தலைவர் தான் ஆனா இன்னைக்கு கொண்டாடுறது நாடாளு மட்டும்தான் கொண்டாடுறாங்க எந்த விதத்துலயும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ கொண்டாடுறது இல்லை பெரிய தவறு தொண்டாடுறது இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னா நீங்க தெரு போட்ட வச்சிருக்காங்க சரியா சிறு சமுதாயத்தை கூட இருக்காங்க அவர் இங்க வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே வாழ்த்துமே வாழ்க்கிறாங்க நீங்க எப்படி வந்து உங்க உங்க சாதிய சுந்தரத்தை மட்டும்தான் கொண்டாடுங்க சொல்றீங்க அதான் உண்மை விஜயே வந்து அறிக்கையில வந்து காமராஜர் பேரு அம்பேத்கர் பேரு இவங்க பேருலாம் சொல்லியிருக்காரு